வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் நம்ம ஆடு மாடு மேய்க்கிற வேலைக்கு லீவே கொடுக்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மழை பெய்கிற டைம்லையும் ஆடு மாடை கொண்டுட்டு வந்து மேய்ச்சா மட்டும்தாங்க ஆடு மாடுகளுக்கும் வயிறு நிறையும், நம்மளுக்கும் ஆடு மாடு மேய்ச்ச திருப்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஆடு ரெண்டு ஆடாக இருந்தால் வீட்டிலேயே கட்டி வச்சு தீனி போடலாம். இத்தனை ஆடுகளை வந்து நம்ம கட்டி வச்சு தீனியும் போட முடியாது. தீனி போட்டாலும் நம்ம ஆடுகளுக்கும் கட்டுப்படி ஆகாது, மாட்டுக்கும் கட்டுப்படி ஆகாது. அதனால தாங்க மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு இன்றைக்கி ஆடு மேய்க்கலான்ட்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மித்துக்குட்டியும் எங்கள் கூடவே வரேன்ட்டாரு. எங்கள் அத்தைகிட்ட விட்டுட்டு வரலான்ட்டு பார்த்தேன். ஆனால் இவன் இருக்க மாட்டேங்கிறான். சரி மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, எப்படியோ அழைச்சிட்டு போயிட்டு இன்றைக்கி நல்லபடியாக ஆட்டை மேய்ச்சிட்டு வரலான்ட்டு தான் நாங்கள் வந்துட்டோம். ஆனால் நம்ம ஆடெல்லாம் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னே தெரிலங்க, காட்டுக்குள்ளவே மேய மாட்டேங்குது. நம்ம கடலை செடி போட்டோம் இல்லைங்களா, அந்த காட்டுக்குள்ளேயே வந்து வந்து மேயணுன்ட்டு இங்கங்கே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் அந்த ஆட்டெல்லாம் முடுக்கி அந்த பக்கமாக விட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாம் போகாமல் இங்கேயே சுற்றிக்கிட்டே நிற்கிதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை வந்துடுச்சுங்க. நாங்கள் கையில் குடம் எடுத்துகிட்டு வந்ததுனால மழையிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டோம். நம்ம ஆடு மாடெல்லாம் நல்லாவே நனைஞ்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், நம்ம குட்டியெல்லாம் எப்படி நனைஞ்சிருக்காங்கன்னு பாருங்கள். எப்போதுமே தை மாதத்தில் எங்கள் ஊரில் மழையெல்லாம் வராதுங்க, பனி தான் நிறையா இருக்கும். என்னமோ இன்றைக்கி தான் இவ்வளோ மழை பெய்யுது. அது மட்டும் இல்லாமல் விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்க. கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டு விட்டாலும் பரவாயில்ல, காலையிலேருந்து நச நசன்னு தூறிக்கிட்டே இருக்குது. நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் பாருங்கள், எல்லாம் குளிரில் நடுங்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, இதுங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து வீட்லேயும் வச்சுக்கவும் முடியல, கத்திக்கிட்டே கிடக்குதுங்க எல்லாம். எப்போதுமே கொண்டுட்டு வந்து மேய்ச்சிட்டு போயிடுறோமா, திடீர்னு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிட்டு மேய்ச்சலுக்கு மழை பெய்யுதுன்ட்டு நாங்கள் வீட்டில இருந்தே வரலை. அதனால எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பிடிச்சிட்டு வந்தோம். பாருங்கள், மழையும் சேர்ந்து வந்துருச்சு. மழை நச நசன்னு பேஞ்சிக்கிட்டு இருக்குது, ஆடு மாடெல்லாம் அரை வயிறாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் புலம்பிக்கிட்டு இருந்தா இங்கே பாருங்க, அப்பாவும் பையனும் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மழை பெஞ்ச தண்ணி மரத்துலலாம் இருக்குங்க. அந்த மரத்தை குலுக்கி விட்டோம்னா மழை தண்ணி வந்து குடம் மேலே விழுகும்போது படபடபடன்னு சவுண்டு வருதுங்களா. அந்த சவுண்டை கேட்டு மித்திரன் வந்து சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து அவனுக்கு விளையாட்டு காட்டுறதுக்காக அங்கிட்டு இங்கிட்டுன்னு அழைச்சிட்டு போயிட்டு அந்த மரத்து பக்கத்தில் நிற்க வச்சு இப்படி இப்படின்னு மரத்தாட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்ன பண்ணுறது, இவன் கம்முனே இருக்க மாட்டேங்கிறாங்க, ஆட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கான். அதனால இவனை சமாளிக்கிறதுக்கு அவங்க அப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு பக்கம் ஆடு மாடை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி குழந்தை பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஆடு மாடெல்லாம் மேய்க்க முடியாதுங்க. இவங்களெல்லாம் சமாளித்து தான் ஆடு மாடு மேய்க்கணும். யாராவது இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிருக்கீங்களான்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்க, இப்போ மழை வரா மாதிரி பயங்கரமாக கருக்கள் கட்டியிருக்கு. அதனால் நாங்கள் வந்து ஆட்டை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் தாங்க ஆடு மேய்ச்சோம், அதுக்கு மேலே மேய்க்க முடியல. ஏன்னா மழையும் அப்படியே பார்த்தீங்கன்னா கருக்கள் இறங்கிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் மழை வந்துடும். சரி மழை வரத்துக்குள்ளே நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலான்ட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் அந்த பக்கம் நிற்கிது. நான் போய் இப்போ ஆட்டை முடுக்கிக்கிட்டு தான் வரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மித்துக்குட்டி வேறு தூக்கிட்டு வந்துட்டோமா, அவனையும் மழையில் நனையாமல் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். அதுக்காக தான் கொஞ்சம் மழை வரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு கிளம்புறோம். இங்கே பாருங்கள், நம்ம ஆடெல்லாம் அங்கே நிற்கிது. அப்படியே சவுண்டு விட்டோம்னா எல்லாம் வந்துடும். அப்படியே பிடிச்சிக்கிட்டு நம்மளும் கிளம்பலாம். வா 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 வாமா வாமா வாமா, மழை வருதுங்க. நம்ம அப்படியே ஆட்டை முடிக்கிட்டு கிளம்பிடலாம். வா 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 வா.
இங்கே பாருங்கள், ஒரு ஆடு வந்துட்டார், இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மழையில் எல்லாம் ஆடு குட்டி எல்லாம் நனைஞ்சிருச்சுங்க. அங்கே பாருங்கள், டாட்டா எல்லாம் எப்படி நனைஞ்சிருக்குது பாருங்கள், பாவங்க. மழையும் அடுத்த மழையும் வந்துருச்சுங்க. அப்படியே நாங்கள் கிளம்புறோம் வீட்டுக்கு. பாருங்க எப்படி மழை தூருதுன்னு. பாமா பாமா பாமா, போங்கடி போங்கடி, சீக்கிரம் போங்கடி, மழை வருது, ஓடிடலாம் ஓடிடலாம், ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் போ. மற்ற நேரத்துலலாம் ஓட்டமாக பிடிப்பீங்க, மழை வருதுன்னு சொன்னால் எவ்வளோ மொல்லமாக நவுந்து நவுந்து போகிறாளுங்க பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. ஏன்னா ஆட்டெல்லாம் நல்லாவே மேய்க்கவே முடியல, அவசர அவசரமாக முடுக்கிட்டு போகிறோம். நாங்கள் எப்போதுமே கரெக்டாக ஒரு 10 மணிக்கு வந்தோம்னா 4 மணி வரைக்கும் ஆட்டை வயிறு நிறையா மேய்ச்சிட்டு தாங்க ஆட்டையும் மாட்டையும் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போவோம். இந்த மழை வந்தாலே பிரச்சனை தாங்க, ஆடு மாடெல்லாம் சரியாகவே மேய்க்கவே முடியல. எப்படியோ இன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் மேய்ஞ்சிக்கிட்டாங்க, அது போதுங்க. கொஞ்சம் வயிறு நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படி இப்படி நடந்து வந்தால் கொஞ்சம் கை கால் சுறுசுறுப்பாக இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக குடுக்குடுன்ட்டு ஆட்டையும் மாட்டையும் முடிக்கிக்கிட்டு எங்கள் சொந்த தோட்டத்துக்கே வந்துட்டோங்க. நாங்கள் தோட்டத்துக்கு வந்த கொஞ்ச நேரத்துலையே இடியும் மழையும் சேர்ந்தே வந்துடுச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. இந்த மழையிலையும் நாங்கள் ஆடு மாடுக்கெல்லாம் தண்ணியை காட்டி கட்டிட்டு பால் கறந்துட்டு தாங்க வீட்டுக்கே போகுவோம். இங்கே பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. உங்கள் ஊர்லலாம் இவ்வளோ மழையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மச்சான் இப்போ தான் நம்ம செவல மாட்டுக்கு தண்ணி காட்டிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே எங்கள் ஊரில் சரியான பனிங்க, இப்போ மழையும் பெய்யுது. இந்த மாதிரி பனிக்காலத்தில் மழை அதிகமாக பெஞ்சிச்சுன்னா கூலிங் ஓவராக இருக்குங்க. இந்த மாதிரி குளிரும் மழையும் சேர்ந்து வந்துச்சுன்னா நம்மளாலே தாங்க முடியாது. நம்ம ஆடு மாடெல்லாம் என்ன பண்ண போகிறாங்களே தெரில. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நாங்கள் எப்படியோ ஓரளவுக்கு ஆடு மாடை நனையாமல் வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பிடிச்சிட்டு வந்து அப்படியே பட்டியிலையும் கட்டியாச்சு. உங்கள் வீட்லேயும் ஆடு மாடு இருந்துச்சுன்னா இந்த மழை பெய்கிற டைம்லலாம் நனைய விடாதுங்க. ஏன்னா சில ஆடு மாடுகளுக்கெல்லாம் சேராது, சளி காய்ச்சல் ஏதாச்சும் பிரச்சனையாயிடும். அதனால் முடிஞ்ச அளவு மழையில் நனையாமல் பார்த்துக்கோங்க. நம்ம ஆடுகள்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருக்காங்க, அதிகமாக நனையல. நாங்கள் அதுக்குள்ளே வீட்டுக்கு முடுக்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ நேற்று எடுத்ததுங்க. நேற்று என்னால் அப்லோட் பண்ண முடியல மழையின் காரணமாக. அதனால தான் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.